Nagapattinam Chola வித்யாபுரத்தில் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் உபகோவிலான புனித சந்தனமாதா ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டு திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி நிகழாண்டிற்கான ஆண்டு திருவிழா கடந்த ஜூலை 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார பெரிய தேர்பவனி நடைபெற்றது. இதனையொட்டி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மிக்கேல் சம்மனசு, அந்தோணியார், சூசையப்பர், சுவக்கின், சந்தனமாதா ஆகியோர் எழுந்தருளினர். முன்னதாக வேளாங்கண்ணி பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் தலைமையில் நவநாள் ஜெபம் உள்ளிட்ட சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் புனிதம் செய்ததை தொடர்ந்து சப்பரம் ஆலய வளாகத்தில் இருந்து துவங்கியது. முக்கிய வீதிகள் வழியே வலம் வந்து பின்னர் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
எங்கள் புகழஞ்சலி நன்றி உணர்வுகளையும் ஆசீர்வதியும். இது போனவிடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இவற்றை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
புனித சந்தனமாதாவின் பக்தர்களை ஓர் பரவசமூட்டும் காட்சி. நமது பாதுகாவலி பரிசு.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும்.